Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான ஒரு பதிவோடு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அதாவதுங்க, நேற்று நான் வீடியோவே போடலை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், பந்தல் போட்டோங்க. அதாவது ஆக்சுவலாக நேற்று வந்து காலையில் தண்ணி ஊற்றுறதுக்காக மேலே வந்தேங்க. வந்தப்போ மேலே அவங்க பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்களா எங்கள் என்னோடய ஹஸ்பண்டு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் பாதி வேலை தான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி நியூவாக பந்தல் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். ஏற்கனவே அவங்கக்கிட்ட வந்து வயர், நான் உங்ககிட்டயும் சொல்லியிருந்தேன், வயரில் போட போகிறேன், ஒரு பச்சை கலர் வயரில் போட போகிறேன்னு சொல்லி. ஸோ நாங்கள் கொஞ்சம் முந்தா நேற்று வெளியே போயிருந்தோமா, அப்போ வந்து ஒரு அஞ்சாறு கடையில் கேட்டுட்டோங்க மார்க்கெட்டில். அந்த வயர் ஒரு நூற்றி முப்பது ரூபா சொன்னாங்க ஒரு கிலோ. ஆனால் அதை வந்து இப்படி வளைச்சி பார்த்தா எனக்கு வளைக்கவே முடியல. அப்போ நம்ம வளைக்கிறதுக்கு வந்து அதுக்குன்னு ஒரு கொரடு மாதிரி வச்சு வளைச்சி வளைச்சி நம்ம வந்து முடிச்சு போடணும். அது வந்து சிரமம் இல்லை, டயர்டாயிரும். நம்மளே கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் மாடித்தோட்டம் வச்சு அதை நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோமா. இதில் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தோன்னா அப்போ நம்ம ஃபுல் டைம் டெரஸ் கார்டனிஸ்டாக தான் இருக்கணும். சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இவங்க சொன்னாங்க, செலவே இல்லாமல் பந்தல் போட்டுவோம் வா அப்படின்னு சொன்னாங்களா. வீட்டில் ஏற்கனவே நம்ம அவுத்து போட்டிருந்தோம் இல்லையா அந்த கயிறு, கொச்சை கயிறு இழுத்து பார்த்தோங்க, இத்தெல்லாம் போகலை, கலர் தான் கருப்பாக இருக்குது. போன வருஷம் ஒரு வருஷம் முழுக்க கடந்திருக்கு, ஆனாலும் இத்து போகலை. சரி வா அதை வச்சு பந்தல் போடலான்னு சொல்லிட்டு அவங்களும் என்னை ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், அந்த கம்பியில் ஒரு ஒரு முக்கால் அடி முக்கால் அடிக்கு இடம் விட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக கட்டிட்டோங்க. கட்டிட்டு திருப்பி இந்த பக்கம் ஏணியை போட்டு இங்கேயும் கட்டி விட்டுட்டோம். ஸோ ஒரு சைடு வந்துருச்சா, இப்போ இன்னொரு சைடுக்கு இங்கே பாருங்கள், இந்த சைடு கட்டிட்டோம். இப்போ கம்பு ஒன்று ரெடி பண்ணி, அந்த கம்பு வீட்டில் கிடந்தது தான், அந்த என்ன தொரட்டி கம்புமாங்கல்ல, அந்த கம்பு ஒன்று கட்டி வச்சுட்டு இப்போ அந்த கம்புலேருந்து இந்த பக்கம் இழுக்க போகிறோம். பட் அதுக்குள்ளே வந்து வேலை பார்க்கறதுக்கு வந்து ஏழரை மணிக்கு ஆரம்பித்தோங்க. நேற்று தண்ணியே ஊற்றலை, கடைசி ஏழரை மணிக்கு இந்த வேலையை பார்த்துட்டு திரும்ப இந்த பக்கம் இது பண்ணலாம் அப்படின்னா இங்கே ஒரு கம்பு கட்டிட்டோம். இது வரைக்கும் தாங்க எங்களால் முடிய வேலை பார்க்க முடிஞ்சது. பத்தரை மணி ஆயிடுச்சு. ஸோ மூணு மணி நேரம் இந்த வேலை. அதாவது ஏன் வந்து ஒரு சிம்பிள் வேலை தான், ஆனால் மேலே ஏறி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு தடவை ஏணியில் ஏறணும்ல, அப்போ நமக்கு அது சிரமமாக போயிடுதுல்ல. டைம் ரொம்ப ஆயிடுச்சு, த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பசி வந்துடுச்சு, சமையல் வேறு பண்ணலை, தண்ணி ஊற்ற வேணாம், நைட்டு ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு கீழே போயாச்சுங்க. ஒரு வழியாக இப்போ உங்களுக்கு நான் ஃபுல் ஃபோக்கஸ் காமிக்கிறேன். ஃபுல்லாக முடிக்கலை, சாப்பிட்டு வந்து ஈவினிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து வெர்டிக் இந்த சைடில் இருந்து, இப்போ இந்த பக்கம் இருந்து இப்படி கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த சைட்லேருந்து இப்படி கொடுக்கும்போது கிராஸாக கொடுக்கும்போது சதுரமாக வரும். இந்த இப்போ வெர்டிக்கல் பந்தெல்லாம் போட்டிருக்கோம்ல, இந்த மாதிரி சதுரமாக தான் வரும்.
பட் இதை வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டு போட்டு அந்த சதுரத்தை வந்து பர்ஃபெக்ட் சதுரமாக மாற்றிருக்கோம். பட் இதில் வந்து ஒவ்வொன்றுக்கா மேலே ஏறி நின்று சதுரத்தை போடுறது கஷ்டம், அந்த முட் முடிச்சு போடுறது கஷ்டம். ஏன் கஷ்டம்னு சொல்கிறேன். அதனால் நாங்கள் சிம்பிளாக அப்படியே அங்கேருந்து இங்கே கயிறை தான் கட்டி விட போகிறோம் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு. இப்போ மேலே இப்படி திரும்பி திரும்பி அவங்க கட்டினது அவங்களுக்கு கழுத்து ஷோல்டர் ஃபுல்லாக வலிக்கினாங்க. நானும் எடுத்து எடுத்து இந்த எடுபடி வேலை பார்த்துருக்கேன், எனக்கும் வலி. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருக்கும் செம்ம டயர்டுங்க. போன உடனே சமைச்சி ஏனோ தானோன்னு ஒரு சமையலை பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. இந்த வேலை பார்த்ததுனால நேற்று மத்தியானம் நாங்கள் ஹோட்டலில் வாங்கி தாங்க சாப்பிட்டுக்கிட்டோம். அந்த அளவுக்கு டயர்டாயிடுச்சு. மேலானா அது வெயிலில் வேறு வேலை பார்த்துருக்கோமா, ஸோ டயர்டாயிடுச்சு. அதனால் நேற்று நைட்டு திரும்ப மத்தியானம் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்தோமா. எந்திக்கிறப்ப ஏழு, தண்ணி ஊற்றலை, அச்சச்சோ காலையிலையும் ஊற்றலை ஈவினிங் ஊற்றலைன்னு ஓடோடி வந்து லேசாக தெளித்து மட்டும் விட்டுட்டு ஓடுனேங்க ஒரு ஒம்பது மணிக்கு வந்து. அப்புறம் வேணாதானு ஒரு தோசையை சாப்பிட்டு சுட்டு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. அப்படி ஒரு பாடி பெயினுங்க நேற்று ரெண்டு பேருக்குமே. ஸோ உங்களுக்கு நான் வீடியோவே காமிக்க முடியல, போடும்போது வீடியோ எடுக்கிறதுக்கு முடியலை. வெயில் ஒரு பக்கம், வெயிலில் ஃபோன் வந்து கோஆப்ரேட் பண்ணாது. ரெண்டாவது இது வேற ஃபோனை வேறு கீழே தண்ணி ஊற்ற தானே வந்தேன். ஸோ ஃபோனை எடுத்துகிட்டு வரல. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு சைடு கம்பி வந்து ஆல்ரெடி இருக்குது, இந்த சைடு மட்டும் கம்பு இல்லாமல் இருந்து அதுக்கு ஒரு கம்பை சப்போர்ட் கொடுத்துட்டு இந்த ப நேர் நேராக இழுத்து இழுத்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கட்டிடணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து இழுத்து கட்டினோன்னா ஒரு சதுரம் கிடைக்கும். ஸோ அது உள்ள அழகாக போய் இங்கே பாருங்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அவசர அவசரமாக போட ஆரம்பித்தோம். எடுத்து விடலான்னு பார்த்து இது உள்ளேயே இப்படி கச்ச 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 கச்சன்னு கிடக்குறாங்களா, எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நேற்று எடுத்து ஹெல்ப் பண்ண போய் இவங்களுக்கு உடஞ்சிட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு லேட்டாலாம் பந்தல் போடாதீங்க. பந்தல் வந்து அவங்க செடியை போட்டோன்னா ரெடி பண்ணிடுங்க. நமக்கு வந்து நேரமின்மை காரணமாக இப்படி தாங்க அசால்ட்டாக பண்ணிட்டு அப்புறம் உடஞ்சிக்கும். பரவாயில்ல, அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணி வந்துடுவாங்க. One G two G three G எல்லாம் பண்ண வேணாம், நம்மளே இப்படியே காற்றுல ஒடிச்சு விட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். எது எப்படியோ உங்களுக்கு பந்தல் வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதிலே கூட படர விட்டாலும் படரும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நெருக்கமான ஒரு கட்டம் கட்டமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அவ்வளோதான். ஒரு கம்பை மட்டும் ஒன்று சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு நாலு பக்கமும் கம்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, இந்த கம்பை எப்படி நம்ம இது பண்ணுறது அப்படின்னா அதுக்கு ஒரு ஐடியா இங்கே பாருங்கள். சும்மா ஒரு சின்ன அஞ்சு லிட்டர் பக்கெட், அஞ்சு லிட்டர் இல்லை பத்து லிட்டர், பத்து லிட்டர் பக்கெட்டில் ஒரு கம் நான் கம்பி நட்டிருக்கேன். இது வந்து கடையில் சும்மா என்ன சொல்கிறது, பழைய கடை இரும்பு கடையில் துருப்பிடிச்ச கம்பி தான். அதை விலைக்கு வாங்கிட்டு வந்து நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது கிடக்கும், அது பேசாமல் இருக்கும். துருப்பிடிச்சதை நம்ம பெயிண்ட் பண்ணனால அது பேசாமல் இருக்கும். நீங்கள் கம்பு விலைக்கு சீப்பாக உங்களுக்கு கிடைக்குன்னா கம்பு கூட நட்டுட்டு அந்த கம்புலேருந்து இந்த கட்டையை கட்டிடுங்க, சரிங்களா? எல்லாமே சிம்பிளாக நம்மளே பண்ணிடலாம். இதுக்கெலாம் ஆள் தேவையில்லை. ஆள் கூப்பிட்டு ஒவ்வொன்றும் பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொன்றுக்கும் நோட்டு அப்படி கத்த கதையாக தூக்கி கொடுக்கணும். அப்புறம் மாடி தோட்டம் வைக்காதீங்கன்னு வீட்டில் அப்புறம் திட்டு வாங்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் வேணாம், நம்மளே முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்னா, இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு டூ ஹவர்ஸ் வேலை பார்த்துட்டு பேசாமல் ரெஸ்ட் எடுத்துடலாம். பட் நமக்கு கிடைக்கிறதே இந்த ஒரு ஒரு நாள் சண்டே. இந்த சண்டேல வீட்டில் அவ்வளோ வேலையும் பார்க்கணும், எல்லாம் பண்ணணுமா, அதனால கொஞ்சம் எங்களுக்கு சிரமமாக இருந்தது. பட் உங்களுக்கு அது சிரமமாக கண்டிப்பாக இருக்காது. அழகாக நீங்கள் பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு கயிறு கட்டுங்கங்க. வீ அது வந்து செடியில் விதை போடுறீங்கல்ல, அப்போ இருந்தே ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு கயிறு கட்டிகிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு கயிறு, அது வளர்ந்து வ- வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும்ல, அதுக்குள்ளே நீங்கள் எல்லா கயிறையும் கட்டி முடிச்சிடலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம வந்து கிடைக்கிற டைமில் தம்மை கட்டி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக இருக்கா? ஸோ நான் செய்யும்போது உங்ககிட்ட காமிக்க முடியலைங்கிறதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். ஆனாலும் இந்த ஐடியா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். என்ன கிடைக்குதோ, கம்பி கிடைச்சா கம்பி போடுங்க, கயிறு கிடைச்சா கயிறு போடுங்க, சணல் கிடைச்சா கூட சணலில் போடுங்க. இல்லை என்ன உங்களுக்கு வேஸ்ட்டாக ஏதாவது வீட்டில் கிடக்குது அந்த இதில் கூட நீங்கள் போடுங்க, சரிங்களா? அஹ் ஏதோ ஒன்றில் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்காக ரொம்ப அழகாக உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த கயிறு இப்போ பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் அப்படியே அங்கங்கே கயிறு கயிறாக அப்படி தெரியும். நல்லா வளர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த இதையே பாருங்களேன், எல்லாரும் இந்த கயிறெல்லாம் மறைச்சிருவாங்க. நம்ம என்ன போட்டிருக்கோன்னே தெரியாது, பச்சையாக மட்டும் இருக்கும். இப்போ இந்த கயிறு கட்டிக்கும், கயிறை ஃபுல்லாக சுற்றி வளர்ந்துருச்சுன்னா எதுவுமே தெரியாது, சூப்பராக அழகாயிடுவாங்க, பசுமை மட்டும்தான் தெரியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. கயிறு அசிங்கமாக இருக்கா அப்படிலாம் யோசிக்கவே வேணாம், சரிங்களா? ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye, happy gardening, take கேர்மா.